Welcome to J S Diary Treasure. இன்னைக்கு ஒரு மிக்ஸ்டு ஹெல்த் பெனிஃபிட் உள்ள ஒரு குழம்பு தான் உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் செய்யணும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுண்டக்காவை வச்சு தான் பண்ண போகிறேன். நான் பண்ணி கொடுக்குற மெத்தடில் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது, யாருமே நம்ப மாட்டாங்க இது சுண்டக்காய் அப்படின்னு சொல்லிட்டு, அவ்வளோ யம்மியாக இருக்கும். ஸோ என்னென்ன பொருள்லாம் தேவையாக இருக்கோ அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். நல்லா பச்சை சுண்டக்காய் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. எனக்கா இதுதான் இதில் மெயின் டிஷ்ஷே இது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வானால கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் ஃபஸ்ட்டு இந்த சுண்டக்காவை போட்டு நல்லா ஒரு ஃப்ரை பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சுருங்க. ஸோ இதோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இது வதங்கிக்கிட்டே இருக்கணும். ஸோ ஒரு வான பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இப்போ அதே வானாலேயே நல்லா கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டும் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் வறுத்து சுண்டக்காய் கூட போட்டுடுங்க. நல்ல ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையையும் வறுத்துக்கோங்க. துவரம் பருப்பு, மிளகு, கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம், இதை போட்டு நல்லா வந்து காரத்துக்கு காஞ்ச மிளகா எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு ஆற வச்சிடலாம். தேவையான அளவுக்கு புளியையும் பார்த்திங்கன்னா திக்காக கரைச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளே அதெல்லாம் ஆறிடுச்சு. ஸோ மிக்சி ஜாரில் அதை நம்ம எல்லாத்தையும் போட்டுடலாம். இது கூட சேர்ந்து நல்ல ஒரு ரெண்டு தக்காளி பழத்தையும் போட்டு பச்சையாக வந்து நல்ல ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து சட்டியில் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடானோடனே கடுகு ஜீரகம் போட்டுக்கலாம். இன்னும் ரெண்டு தக்காளியை நல்லா கட் பண்ணி நல்லா தக்காளி வதங்குற அளவுக்கு வந்து வச்சுக்கோங்க. ஸோ சூப்பராக பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த மாதிரி வந்து தக்காளி நல்லா வதங்கிடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டையும் பார்த்திங்கன்னா இதில் போட்டு விட்டுடுங்க. எல்லா பேஸ்ட்டையும் போட்டு திக்காக புளி தண்ணியையும் இதில் விட்டுடலாம். உப்பு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே தேவையான அளவுக்கு தண்ணியை விட்டு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ பத்து நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து இது எல்லாமே சேர்ந்து ஒன்றா மிக்ஸ் ஆகி குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து விட்டுக்கோங்க. த புளி மட்டும் த திக்காக கரைச்சி விட்டுக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். மேலே கருவேப்பிலை கொத்தமல்லியையும் நம்ம தூவி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான எம்மியான சட்டியில் இந்த குழம்பு ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அப்பளத்தை பொரிச்சிருக்கேன். ஸோ அப்பளத்தையும் பொரித்து அதை கட் பண்ணி இதில் போட்டுட்டோம் அப்படின்னா செம்ம காம்பினேஷனில் சூப்பராக இருக்கும். நல்ல சுட சாதத்தில் நெய் இல்லைன்னா திருப்பி நல்லெண்ணெய் விட்டு இந்த சாதம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இதில் வந்து சுண்டக்காய் மிளகு எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ரொம்ப thanks நம்ம வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு. நம்ம சேனல் ஜேஎஸ் டெய்ரி ட்ரெஷருக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வீடியோவையும் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண ஷேர் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், வணக்கம்.